தமிழக காவல்துறையை கண்டிக்கிறோம்.
சென்னையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற தமிழக வெற்றிக் கழக தோழர்களை கைது செய்த காவல்துறையினர். தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தலைமையில் தமிழ்நாட்டில் தொடரும் லாக்அப் மரணங்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது தலைநகர் சென்னையில் இன்று நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வேலூர், காஞ்சிபுரத்திலிருந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் புறப்பட்டனர். ஆனால் வரும் வழியிலேயே காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி உங்களை அங்கு அனுமதிக்க கூடாது என உத்தரவு கிடைத்துள்ளதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் காவல்துறை மற்றும் அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை காவல்துறையினர் கூண்டோடு கைது செய்தனர். விடியல் திமுக அரசே, ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம்? கூட்டம் அதிக அளவில் கூடிவிடுமோ என்ற பயமா, இல்லை காசு கொடுக்காமலே இவ்வளவு கூட்டம் சேர்தே என்ற ஆதங்கமா? விஜயின் வளர்ச்சியை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. முதலில் விஜய் களத்தில் இறங்கட்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த திமுக களம் இறங்கியதும் இப்படி பயப்படுகிறீர்களே. இதுதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருக்கும் வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான ஒரு பதிலடியை மக்கள் உங்களுக்கு தருவார்கள். தமிழக மக்களின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.